ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Learn with GMK. நம்ம சேனலில் இப்போ TNPSC தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். TNPSC preparation தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் விர்ச்சுவல் லேர்னிங் போர்ட்டல், அதாவது நம்ம வேலைவாய்ப்பு துறையிலேருந்து நம்மளுக்கு வந்துட்டு கண்டக்ட் பண்ண ஆன்லைன் டெஸ்ட். ஸோ அதில் வந்து அலகு 1ல் 100 கொஸ்டின் வந்து பார்த்துருந்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அலகு 2 சொல்லகராதி அப்படிங்கிற யூனிட்டில் நம்ம வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு 100 கொஸ்டின் மாடல் கொஸ்டின் வந்துட்டு பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ வாங்க பார்க்கலாம். வீடியோவோட ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்ணுன்னா நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஸ்லோவாக ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா வீடியோவோட ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் கொஸ்டின், உதித்த அப்படிங்கிறதோட எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா மறைந்த அப்படிங்கிறது தான் கரெக்ட் ஆன்சர். சேவல் என்பதன் எதிர்பால் என்ன அப்படின்னா கோழி. சேவல் கோழி அப்படின்னு தான் வரணும். மிசை இதோட எதிர்ச்சொல், மிசை அப்படிங்கிறதோட பொருள் வந்து பார்த்தீங்கன்னா மேடு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ இதோட எதிர்ச்சொல் வந்துட்டு என்னன்னா கீழே அப்படிங்கிறது வரும். இல்லைன்னா பள்ளம் அப்படின்னும் என்னன்னா வரலாம். ஓகேவா? அடுத்ததாக ஒப்புரவு, இதோட எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா மறவாமை அப்படிங்கிறது தான் வந்துட்டு கரெக்ட் ஆன்சர். அடுத்து கேண்மை, இதோட எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. ஸோ நல்லா பார்த்துட்டு கொஸ்டினை போடுங்க. ஏன்னா நம்ம நல்லா கேண்மைனா நட்பு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு போட்டுருவோம். அந்த கொஸ்டினை வந்துட்டு ஃபுல்லாக வாசிக்க மாட்டோம். அந்த தவறை மட்டும் பண்ணிடாதீங்க. ஓகேவா? கேண்மை அப்படிங்கிறதோட எதிர்ச்சொல் வந்துட்டு கேண்மையோட பொருள் நட்பு அப்படின்னா அதோட எதிர்ச்சொல் என்னவா இருக்கும்? பகையாக தான் இருக்கும். இப்போ ஆப்ஷன் பி பகை அப்படிங்கிறது தான் கரெக்டு. நீண்ட வாழ்நீளம் புடைத்திட கிடந்துடல் நிமிர்ந்து. இதில் வந்துட்டு நிமிர்ந்து அப்படிங்கிறதோட சொல்லோட எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நிமிர்ந்து அப்படின்னா நமக்கு குனிந்து அப்படிங்கிறது தான் எதிர்ச்சொல். இன்னா சொல், இதோட எதிர்ச்சொல் என்னன்னா இனிய சொல். ஓகேவா? இன்னா சொல் அப்படின்னா இனிமை அற்ற சொல் அப்படின்னு அர்த்தம். அப்போ இனிய சொல் அப்படிங்கிறது தான் கரெக்டு. ஏ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? ஏ அப்படின்னா அம்பு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அடுத்ததா மா அப்படிங்கிறதோட ஓரெழுத்து ஒரு மொழி சொல்லோட பொருள் என்ன அப்படின்னா பெரிய அப்படிங்கிறத குறிக்கும். ஓகேவா? மா அப்படிங்கிறதுக்கு நிறைய வார்த்தைகள் வந்துட்டு இருக்கும். ஸோ இங்கே வந்துட்டு நமக்கு பெரிய அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. கா என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கு தவறான பொருள் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அரசன், காற்று, மயில் இது ஃபுல்லுமே வந்துட்டு கா அப்படிங்கிறதுடைய மீனிங் தான். இப்போ காத்தல் அப்படிங்கிறது மட்டும் வராது. அப்போ என்னென்னா இதுதான் வந்துட்டு கரெக்ட் ஆன்சர். அடுத்ததாக பார்த்தோம்னா ஓ, இந்த ஓரெழுத்து ஒரு மொழி தரும் பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மதகு நீர் தாங்கும் பலகை அப்படிங்கிறது தான் வந்துட்டு கரெக்ட் ஆன்சர். ஓகேவா? மதகு நீர் தாங்கும் பலகை. அடுத்ததாக பார்த்தோம்னா கோ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. கோ அப்படின்னா என்னென்னா நமக்கு கோட்டை சுவர், அதாவது மதில் அப்படிங்கிறத நம்மளுக்கு வந்துட்டு இங்கே குறிக்குது. அடுத்ததாக அரசனை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழிக்கும் என்னென்னா நம்ம கோ அப்படிங்கிறது தான் சொல்லுவோம். தை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்னென்னா தைங்கிறது மாதம், அதாவது திங்களின் பெயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிரல் நிறை அணி, இதில் நிறை அப்படிங்கிறதோடைய பொருள் என்ன அப்படின்னா நிறுத்துதல் அப்படிங்கிறது பொருள். ஓகே.
அடுத்ததாக நமக்கு சொல் பொருள் பொறுத்துக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவு அப்படின்னா அகற்றுவதற்கு அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து ஓர்தல், ஓர்தல் அப்படிங்கிறது என்னென்னா நல்ல அறிவை வந்துட்டு குறிக்கும். உவசமம் அப்படின்னா அடங்கி இருத்தலை குறிக்கும். பேர்தற்கு அப்படின்னா நற்காட்சி. அப்போ நம்மளுக்கு வந்துட்டு 3 4 1 2 அப்படிங்கிறது தான் வந்துட்டு இங்கே வந்து கரெக்ட் ஆன்சர். அடுத்ததாக பார்த்தோம்னா பொறுத்துக. ஈன்று, ஈன்று அப்படின்னா நமக்கு தந்து அப்படிங்கிறது தான் கரெக்டு. அடுத்து கொம்பு அப்படின்னா கிளை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கழித்திட அப்படின்னா மகிழ்ந்திட, விடுதி அப்படின்னா தங்குமிடம். அப்போ 3 4 1 2 அப்படிங்கிறது தான் என்னென்னா கரெக்ட் ஆன்சர். அடுத்ததாக சொல் பொருள் பொறுத்துக தான். பருதி, பருதி அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு கதிரவன், வெறுப்பு அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு மலைன்னு வரும். துயின்று அப்படின்னா உறங்கி, பயின்றுனா கற்று. ஓகேவா? அப்போ நம்மளுக்கு வந்துட்டு என்னென்னா நம்மளுக்கு 2 1 4 3 அப்படிங்கிறது தான் என்னென்னா கரெக்ட் ஆன்சர். அடுத்ததாக பார்த்தோம்னா நமக்கு சொல் பொருள் பொறுத்துக்கு தான் கொடுத்துருக்காங்க. அவல், சுவல், பழனம், புறவு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவல் அப்படின்னா வந்துட்டு நமக்கு பள்ளம் அப்படிங்கிறத குறிக்குது. அடுத்ததாக சுவல் அப்படின்னா பிடரி அப்படிங்கிறத குறிக்குது. பழனம்ங்கிறது வயல்வெளியை வந்துட்டு குறிக்கும். புறவு அப்படிங்கிறது நம்மளுக்கு காடை வந்துட்டு குறிக்குது. ஓகேவா? ஸோ அப்போ நம்மளுக்கு வந்துட்டு 3 4 1 2, அதாவது சாரி, நம்மளுக்கு இந்த இடத்துல வந்துட்டு இந்த பொறுத்துகளை மிஸ்டேக் விடறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னென்னா நம்மளுக்கு இந்த இடத்துல நம்பர்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நம்பர்ஸை தான் நம்ம வந்துட்டு இங்கே போடணும். இதே இது நம்பர்ஸ் கொடுக்காத பட்சத்தில் நம்மளுக்கு இந்த மாதிரி மேட்ச் பண்ணி இந்த நம்பரை வந்துட்டு போட்டுக்கலாம். பட் இங்கே வந்துட்டு 1 2 3 4 கொடுத்துருக்கனால நம்ம இங்கே உள்ளது தான் எடுக்கணும். அப்போ நம்ம ஃபஸ்ட்டாக குறித்தது எது? பள்ளம். அப்போ பள்ளம்க்கு வந்துட்டு ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக நம்ம குறித்தது வந்து பார்த்திங்கன்னா பிடரி, 4ஆம் நம்பரு. ஓகேவா? ஸோ அப்போ 4 பிடரி வந்துட்டு 4ஆம் நம்பருக்கு முன்னாடி, பிடரிக்கு முன்னாடி 4ஆம் நம்பர் கொடுத்துருக்கனால 4ன்னு போடுறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வயலுக்கு முன்னாடி நம்மளுக்கு 1ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க, 1. அடுத்ததாக காடு, காடுக்கு முன்னாடி 3ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு 2 4 1 3 அப்படின்னு கிடைக்கும். ஓகேவா? ஸோ பொறுத்துக்களை இந்த மிஸ்டேக்ஸ் வந்துட்டு நிறைய பேர் நம்ம டெஸ்ட் பேட்சில் பண்ணியிருந்தீங்க. ஸோ இதை வந்துட்டு என்னென்னா பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். தண்டருள் அப்படின்னா என்னென்னா குளிர்ந்த கருணை. அடுத்ததாக பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. திங்கள், திங்கள் அப்படிங்கிறது நமக்கு நிலவை குறிக்குது இந்த இடத்துல. அடுத்ததாக பொருந்தா சொல்லை கண்டறிக. இங்கே வந்துட்டு என்னென்னா அமுதமொழி, பூவிரல், முத்துப்பல் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்துட்டு என்னென்னா நமக்கு அடிமலர் அப்படிங்கிறது என்னென்னா பொருந்தாத சொல்ல வந்துட்டு இருக்குது, அடிமலர். அடுத்ததாக பார்த்தோம்னா பொருந்தாத சொல்லை கண்டறிக. வந்துட்டு ஓவுதல், படா, கொடுப்பதுவும் இது எல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு அளபடையில் வரும். இந்த விளக்குங்கிறது மட்டும் என்னென்னா தப்பாக இருக்குது. ஸோ என்னென்னா நம்மளுக்கு ஆப்ஷன் சி தான் கரெக்ட் ஆன்சர். அடுத்ததாக கீழுள்ளவற்றில் பொருந்தா சொல்லை தேர்ந்தெடுக்கவும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எளிமை, மற்றது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த கலர்ஸை வந்துட்டு மென்ஷன் பண்ணுறதா இருக்கும். ஸோ அதனால் நம்மளுக்கு எளிமை அப்படிங்கிறது தான் வந்துட்டு இங்கே வந்துட்டு கரெக்டான ஆன்சர்.
அடுத்ததாக பொருந்தா இணையை கண்டறிக. கோலம் அப்படின்னா அழகு, குலவினா குழந்தை, கூரைனா புடவை. இப்போ நம்மளுக்கு கூலம் அப்படின்னா தானியம். இது வந்துட்டு என்னன்னா தப்பாக இருக்குது. ஓகேவா? இந்த கூலம் வந்து தான் நமக்கு வந்துட்டு தானியம், கூலவாணிகம்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம் சீத்தலை சாத்தனார்ல. இப்போ நமக்கு வந்துட்டு தப்பாக இருக்குது, அது வந்துட்டு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு. ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்க. இதில் வந்து பார்த்தோன்னா ஒரு நாள் பகலவன் பள்ளிக்கு நடந்து வந்தான். ஓகேவா? ஸோ இதுதான் வந்துட்டு நமக்கு கரெக்ட் ஆன்சர். அடுத்ததாக பார்த்தோன்னா சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல், தலைமுறை அப்படிங்கிறது தான் வந்துட்டு இங்கே கரெக்ட் ஆன்சர். ஓகேவா? அடுத்ததாக பார்த்தோன்னா சரியான சொல்லால் நிரப்புக. மரங்களை வளர்த்து இந்த ஐ போட்டிருக்காங்க. ஸோ இப்போ இங்கே என்ன டேஷில் வந்துட்டு எதை கரெக்டாக ஃபில் பண்ணால் கரெக்டாக இருக்குங்கிறது தான் பார்க்கணும். இப்போ மரங்களை வளர்த்து இயற்கையை காப்போம், செயற்கை உரங்களை தவிர்த்து நிலவளம் காப்போம் அப்படிங்கிறது தான் கரெக்டு. அடுத்து சரியான இணைப்பு சொல் தான் குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது அதனால். ஓகேவா? ஸோ அதனால் தான் இங்கே வந்துட்டு கரெக்டாக வரும். காக்கையின் கூட்டில் முட்டையிடும். அடுத்து 30வது பார்த்தோன்னா அனித்து எதிர்ச்சொல்லை கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. அனித்து அப்படின்னா அருகில், பக்கத்தில் அந்த மாதிரி வந்துட்டு சொல்லலாம். அப்போ இதோட எதிர்ச்சொல் வந்துட்டு நமக்கு தொலைவில் அப்படிங்கிறது தான் கரெக்டு. தே என்பதன் பொருள், தே அப்படிங்கிறதோட பொருள் என்ன அப்படின்னா நமக்கு கடவுள். ஓகேவா? அடுத்ததாக பார்த்தோன்னா எடுப்பு, எடுப்பு அப்படிங்கிறதுடைய எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா நமக்கு முடித்தல் அப்படிங்கிற பொருளை வந்துட்டு என்னன்னா நமக்கு தருது. அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா எடுத்தல், முடித்தல். ஓகேவா? அடுத்து வந்துட்டு பொருந்தா சொல்லை கண்டறிக. இதில் வந்துட்டு எது மோனை, எதுகை, இயைபு இதெல்லாமே வந்துட்டு தொடை வகைகளில் வரும். இசைவு அப்படிங்கிறது மட்டும் என்னன்னா தவறானதாக வந்துட்டு இருக்குது. அடுத்ததாக சொல் பொருள் சரியான இணையை தேர்ந்தெடுக. இங்கே வந்து கமுகு அப்படின்னா பாக்கு. ஓகேவா? பரினா தான் குதிரை. நம்மளுக்கு வந்துட்டு யானையும் என்னன்னா கரி, கரிமுகம், அந்த கரி எந்த மாதிரி சொல்லலாம் யானைக்கு. அடுத்து வந்துட்டு என்னன்னா கமுகுங்கிறது தான் என்னன்னா நமக்கு பாக்கு அப்படிங்கிறது வந்துட்டு நமக்கு வரும். ஓகேவா? அடுத்ததாக பார்த்தோம்னா பல்லாண்டு, முத்து, ஆமணக்கு, கொம்பு அரசர் இதை வந்து அகர வரிசைப்படுத்தி எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு இதில் வந்துட்டு ஆப்ஷன் ஏ தான் வந்துட்டு கரெக்ட் ஆன்சர். அடுத்ததாக பார்த்தோம்னா தவறான இணையை தேர்ந்தெடுக. இதுக்கு வந்துட்டு டாக்குமெண்ட் அப்படின்னா ஆவணம்னு சொல்லிட்டு வரணும், ஆனால் பணம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்துட்டு தப்பு. தலை இச்சொல்லுக்கு இணையான வேறு சொல்லை கண்டறிக. இதுக்கு வந்து பார்த்தோம்னா தலை அப்படிங்கிறதுக்கு வேறு சொல் முதன்மை அப்படின்னு சொல்லலாம், இல்லை சிரசு அப்படின்னு சொல்லலாம். பேச்சு வழக்கிற்கு ஏற்ற எழுத்து வழக்கு சொற்களை எழுதுக. எதிர்த்தாப்புல ஒரு டீ ஸ்டால் இருக்குது, எதிரில் ஒரு தேநீர் கடை இருக்கிறது அப்படிங்கிறது தான் வந்துட்டு கரெக்ட் ஆன்சர். ஓகேவா? அடுத்ததாக பார்த்தோம்னா ஊர் பெயரின் மருவு திருச்சிராப்பள்ளி, இது வந்துட்டு திருச்சி அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்து ஒரு ஓர், இது வந்து இங்கே வந்து என்னன்னா நிறைவு செய்கன்னு போட்டிருக்காங்க. அது ஓர் இனிய பாடல். ஓகேவா? இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு உயிரெழுத்துல வந்துச்சு அப்படின்னா அப்போ நம்ம வந்துட்டு ஓர் போடுவோம். இதே இது உயிரெழுத்துல வராமல் இருந்துச்சுன்னா ஒரு போடுவோம். இப்போ இங்கே வந்துட்டு நம்ம வந்துட்டு ஓர் அப்படிங்கிறது தான் வந்துட்டு கரெக்ட் ஆன்சர். இரு சொற்களை இணைத்து சரியான புதிய சொல் அமைக்கப்பட்ட தொடரை தேர்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்துட்டு நம்ம ஏதாவது ஜாயின் பண்ணி பண்ணணும். அப்போ இங்கே வந்துட்டு என்னென்னா மணி இருக்குது, மேகலை இருக்குது, மணி மேகலை. அடுத்து வான் மலையை இது பண்ணி வான் மலைன்னு போடுறோம். பூவையும் மணியையும் சேர்த்து பூமணி அப்படின்னு போடுறோம். ஓகேவா? அப்போ ஆப்ஷன் பி தான் வந்துட்டு நமக்கு இங்கே கரெக்டு. மற்றதுலாம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வந்துட்டு இருக்கலாம், அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. அடுத்து அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. குடி அப்படிங்கிறது. இப்போ இந்த இடத்துல வந்துட்டு நமக்கு தண்ணீர் மட்டும் தான் குடிக்க முடியும். ஸோ தண்ணீர் குடி அப்படிங்கிறது. அடுத்து நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், டேஷ் துன்பப்பட நேரிடும், இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும் அப்படிங்கிறது தான் கரெக்டு. தமிழில் ஓரெழுத்து ஒரு மொழிகள் மொத்தம் எத்தனை இருக்குது அப்படின்னா 42. ஓகேவா? இது வந்து பவனந்தி முனிவர் நன்னூலார் வந்துட்டு சொல்லியிருப்பாரு 42 அப்படின்னு சொல்லிட்டு. அடைப்புக்குள் கொடுக்கப்பட்டுள்ள சொல்லை ஏற்ற இடத்தில் நிரப்புக. மண்டா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்துட்டு மண்டா அப்படிங்கிறது நடு திராவிட மொழி. ஓகேவா? இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது எந்த மொழி எந்த வகையில் வரும் அப்படிங்கிறது தெரிஞ்சு வச்சிருந்தா தான் நீங்கள் இந்த இடத்துல ஃபில் பண்ண முடியும். இப்போ மண்டாங்கிறது நடு திராவிட மொழி. அடுத்து எதிர்ச்சொல் ஊக்கம், அதுக்கு வந்துட்டு என்னன்னா எதிர்ச்சொல் சோர்வு. இவற்றுள் எது தவறான இணை எதிர்ச்சொல் என்பதை தேர்வு செய்க. அகலாது அப்படின்னா போதாது அப்படின்னு வராது. அகலாது அப்படின்னா நம்மளை விட்டு நீங்காதுங்கிறது பொருள். அப்போ ஓகேவா? ஸோ அப்போ அதுக்கு ஆப்போசிட் தான் என்னன்னா நம்மளுக்கு வரணும். அடுத்ததாக பார்த்தோம்னா நீ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் எது அப்படின்னா முன்னிலை. முன்னாடி இருக்கிறவங்கள தான் நம்ம வந்துட்டு நீன்னு சொல்லுவோம், அதான் முன்னிலை. அடுத்து சொல்லும் பொருள் மாகால் அப்படிங்கிறது வந்துட்டு என்னன்னா நம்மளுக்கு கடல் அப்படிங்கிறத குறிக்குது. புரிசை அப்படின்னா மதில், புலை சாளரம் நியமம் அங்காடின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ மாகால் அப்படிங்கிறது கடலை வந்துட்டு குறிக்குது. பொருந்தா சொல்லை கண்டறிக. ஓகேவா? அடுத்து வந்துட்டு பார்த்தோன்னா பொருந்தா சொல்லை கண்டறிக. இது வந்துட்டு நம்மளுக்கு இங்கே வந்து எதுவுமே கொடுக்கல. சாரி, பொருந்தா சொல்லை கண்டறிக. இந்த 4ல் நமக்கு வந்து ஏதாவது ஒரு வார்த்தை கொடுத்தும் நமக்கு வந்துட்டு அதுக்கு பொருந்தாத சொல் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். இல்லை அப்படின்னாலும் பாருங்க, இந்த இதில் பாருங்க, கடல் அப்படிங்கிறது நீர்நிலையை குறிக்கக்கூடியது. அடுத்து வந்துட்டு இந்த ஆறுங்கிறது நீர்நிலையை குறிக்கிறது. பறவை அப்படிங்கிறது கடலை குறிக்கக்கூடிய வார்த்தை. ஆழிங்கிறதும் கடலை குறிக்கக்கூடிய வார்த்தை. அப்போ ஆறுங்கிறது மட்டும்தான் என்னன்னா நமக்கு கடலை குறிக்காத வார்த்தையா இருக்கு, அதாவது வேற ஒரு நீர்நிலையை குறிக்கக்கூடிய வார்த்தை. அப்போ நம்மளுக்கு இந்த இடத்துல வந்துட்டு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு அப்படிங்கிறது தான் கரெக்ட் ஆன்சர். அடுத்து விளக்கு இருபொருள் தருக. இந்த இடத்துல வந்துட்டு விளக்கு அப்படின்னா எக்ஸ்பிளைன் பண்ணு அப்படின்னு அர்த்தம். அப்போ விவரித்தல். இன்னொன்று வந்துட்டு லைட் அப்படிங்கிறத வந்துட்டு மென்ஷன் பண்ணும். அப்போ நம்மளுக்கு விவரித்தல் ஒளி தரும் சாதனம் அப்படிங்கிறது தான் கரெக்டு. பின்வரும் சொல்லுக்கு இருபொருள் தரும் சொற்களை தெரிவு செய்க. ஆறு அப்படிங்கிறது நமக்கு நம்பரையும் குறிக்கும், நீர்நிலையையும் குறிக்கும். அடுத்து இருபொருள் தருக. துய்ப்பது. துய்ப்பது அப்படின்னா கற்றல் அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா தருதல் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா இருபொருள் தருக பார்த்தோம்னா கல் அப்படின்னா கற்றல். ஓகேவா? ஸோ கற்றல் இல்லைன்னா வந்துட்டு இயற்கையாக கிடைக்கக்கூடிய கல்.
கீழே கிடக்கும்ல ஸ்டோன் சொல்லுவோம்ல, ஸோ அதை வந்துட்டு சொல்லிக்கலாம். அடுத்ததாக இருபொருள் தருகல மாலை. மாலைங்கிறது பொழுது அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா தார் அப்படின்னு என்னென்னா நம்ம வந்துட்டு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தோம்னா சொல்லுக்கு இரு பொருள் தருக. தானம். தானம் அப்படிங்கிறதுக்கு கொடை, ஈகை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பொருள் இருக்கு. பேருந்து நிலையம் அருகாமையில் வளவன் பால் குடித்து கொண்டிருந்தான். இந்த இடத்துல வந்துட்டு நமக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதே நமக்கு கொடுக்கல, கொஸ்டினே வந்துட்டு என்னங்கிறது தெரியல. ஓகேவா? ஆன்சர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா பேருந்து நிலையம் அருகில், அருகில் ஓகேவா, அருகாமையில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ இது வந்து திருத்தி எழுதியிருக்காங்க. அருகில் வளவன் பால் பருகி கொண்டிருந்தான். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு குடித்துன்னு வரக்கூடாது, பருகி. அப்போ இது வந்துட்டு மரபு பிழையை வந்துட்டு இந்த இடத்துல குறிக்கிறாங்க. இப்போ நம்மளுக்கு வந்துட்டு என்னன்னா பால் பருகின்னு வரணும், ஆப்ஷன் சி. ஓகேவா? தண்ணீர் தான் குடித்துன்னு வரணும், பால் வந்து பருகின்னு தான் வரணும். அடுத்து வந்து பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. அம்மாவிடம் சொல்லு அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அம்மாவிடம் சொல் அப்படிங்கிறது தான் கரெக்டு. சரியான எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. இங்க வந்து வாடை காற்று வீசியது. ஓகேவா? காத்து அதெல்லாம் சொல்லக்கூடாது, வீசுதுன்னு சொல்லக்கூடாது, வீசினா வரக்கூடாது, வாடை காற்று வீசியது. அடுத்து பேச்சு வழக்கு தொடரை காண்க. பேச்சு வழக்கு தொடரை காண்க. எங்கடா போற அப்படிங்கிறது தான் வந்துட்டு பேச்சு வழக்கு. ஓகேவா? ஸோ எங்கடா போற, எங்க போற அப்படிங்கிறதும் வந்துட்டு வரும். ஆப்ஷன் பியும் நம்ம வந்துட்டு சொல்லலாம். எங்கே அப்படின்னு கரெக்டாக கொடுத்துருக்காங்க இல்லையா? அதனால நம்ம வந்துட்டு இந்த இடத்துல நம்ம சூஸ் பண்ணுறது ஆப்ஷன் ஏயை மட்டும் நம்ம வந்துட்டு சூஸ் பண்ணுறோம். எங்க கா போட்டிருந்தாங்கன்னா, அதாவது எங்கேன்னு போடுறதுக்கு பதிலாக எங்க அப்படின்னு போட்டிருந்தாங்கன்னா இதுவும் பேச்சு வழக்கு தொடராக வந்திருக்கும். அடுத்து பேச்சு வழக்கிற்கு இணையான எழுத்து வழக்கை தேர்க. எங்கிருந்து வருகிறீர்கள் அப்படிங்கிறது தான். ஓகேவா? எங்கிருந்து வர்றீங்க அப்படிங்கிறதுக்கு எங்கிருந்து வருகிறீர்கள் அப்படிங்கிறது தான் கரெக்ட் ஆன்சர். அடுத்து பின்வருவனவற்றுள் பேச்சு வழக்கு அல்லாத தொடரை தேர்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பேச்சு வழக்கு இல்லாத தொடர் எதுனா ஆப்ஷன் சி, எழுத படிக்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். அடுத்ததா சரியான எழுத்து வழக்கு தொடரை தேர்க. யார் நீ எங்கு வந்தாய் அப்படிங்கிறது தான் கரெக்டு. அடுத்ததை பார்த்தோம்னா ஊர் பெயரின் மருவு எழுதுக. புதுக்கோட்டை. புதுக்கோட்டை அப்படிங்கிறதுக்கு புதுகை அப்படிங்கிறது தான் வரும். புதுச்சேரி அப்படின்னா தான் நம்ம வந்து புதுவை போடணும். இங்கே வந்துட்டு என்னென்னா புதுக்கோட்டை அப்படிங்கிறனால நம்ம புதுகை அப்படிங்கிறது தான் கரெக்டு. அடுத்ததாக புதுச்சேரி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ புதுச்சேரிக்கு புதுவை. அடுத்து சோழ நாடு. சோழ நாடுக்கு சோநாடு அப்படிங்கிறது தான் என்னென்னா மரபு பெயர். அடுத்ததாக பார்த்தோம்னா கும்பகோணம். கும்பகோணம்க்கு குடந்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா புதுக்கோட்டை. புதுக்கோட்டைக்கு வந்துட்டு புதுகை. அதாவது இங்கே என்ன சொல்லுவாங்க, பொருந்தா இணையை சொல்லியிருக்காங்க. புதுக்கோட்டைக்கு புதுகைன்னு வரணும், ஆனால் இங்கே வந்துட்டு தப்பாக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்போ இதுதான் வந்துட்டு கரெக்ட் ஆன்சர். அடுத்ததாக ஊர் பெயரின் மருவை பொறுத்துக. கோயம்புத்தூருக்கு கோவை, நாகப்பட்டினமுக்கு நாகை, புதுச்சேரிக்கு புதுவை, புதுக்கோட்டைக்கு புதுகை. ஓகேவா? ஸோ இது வந்துட்டு இக்கு வந்திருக்கனால புதுகை அப்படின்னு வர்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ 3142. ஓகேவா? அடுத்ததாக பார்த்தோம்னா பிழையான இணையை தேர்க. இங்கே வந்துட்டு என்னென்னா நாகைப்பட்டினம், உதகை மண்டலம், பட்டுக்கோட்டை, செங்கல் பட்டு தான் வரணும். செங்கல்புரம்னு ஊர் கிடையாது இல்லையா? அப்போ நம்மளுக்கு வந்துட்டு ஆப்ஷன் பி தான் கரெக்டு.
அடுத்ததாக பார்த்துங்க, பிழை திருத்துதல் ஒரு ஒரு சரியான விடை எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த இடத்துல நமக்கு ஓர் நண்பர்னு ஒரு, அதாவது ஒரு நண்பர் தான் வந்துட்டு கரெக்டு. மற்ற இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு தோழி அப்படின்னு தான் வரணும். ஏன்னா இங்கே வந்துட்டு நமக்கு இது உயிரெழுத்து கிடையாது. உயிரெழுத்துல வந்தால் தான் நமக்கு வந்துட்டு ஓர் போடணும். ஆனால் இது வந்துட்டு உயிரெழுத்து கிடையாது. இங்கே உயிரெழுத்துல இருக்குது, ஆனால் ஒருன்னு கொடுத்துருக்காங்க, ஓர்னு போடணும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் இருக்குது. அப்போ நம்மளுக்கு இங்கே வந்து கரெக்டாக கொடுத்துருக்குறது என்னென்னா ஒரு நண்பர் அப்படிங்கிறது தான். அடுத்து பிழை திருத்துதல், இங்கே வந்துட்டு நமக்கு என்னென்னா ஒரு புத்தகம் அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்தும் பிழை திருத்துதல் தான். இதில் வந்துட்டு ஒரு மாடு அப்படிங்கிறது தான் என்னென்னா சரியான விடை. அடுத்தது பிழை திருத்துக, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஓர் அழகிய, ஏன்னா ஆனாங்கிறது வந்துருச்சு. ஸோ உயிரெழுத்து, அப்போ நமக்கு வந்துட்டு ஓர் அப்படிங்கிறது தான் வரணும். ஓகேவா? இப்போ ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. நம்மளுக்கு ஆப்ஷன் பி தான் கரெக்ட் ஆன்சர். அடுத்ததாக பார்த்தோம்னா பிழை திருத்துக, அத்து நகரத்திற்கு செல்லும் ஒரு வழிச்சாலை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்துட்டு நமக்கு அது அப்படின்னு தான் போடணும். ஓகேவா? அது நகரத்திற்கு செல்லும் ஒரு வழிச்சாலை அப்படிங்கிறது தான் கரெக்டு. அடுத்ததா 76, இடர் உற மறையோரும் எரியுது மெழுகானார் என வரும் பாடலில் இடர் என்பதன் எதிர்ச்சொல் என்ன? இடர்னாலே துன்பம் மீனிங் வந்துட்டு, அப்போ அதோட எதிர்ச்சொல் வந்துட்டு என்னன்னா இன்பம். இன்சொல் என்பதன் எதிர்ச்சொல், இன்சொல் வன்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்துட்டு நண்பாற்றாராகி நயமில செய்வார்க்கும். இதில் நயமில அப்படிங்கிறதுக்கு பொருத்தமான எதிர்ச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்துட்டு நன்மை அப்படிங்கிறது தான் கரெக்டு. அடுத்ததா நமக்கு வந்துட்டு 79, ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள். நா அப்படின்னா அது வந்துட்டு நாக்கு அப்படிங்கிறது பொருள். பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. கிளை, கிளை அப்படின்னா நம்ம வந்துட்டு கொம்பு அப்படிங்கிறது தான் கிளைன்னு சொல்லுவோம். குற்றியலுகரம் அடிப்படையில் பொருந்தா சொல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பசு அப்படிங்கிறது தான் வந்துட்டு நமக்கு இங்கே பொருந்தா சொல்லா இருக்குது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா நமக்கு சரியான அகர வரிசையில் அமைந்த தொடரை கண்டுபிடிங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அகர வரிசை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நமக்கு இந்த இடத்துல வந்துட்டு மண்டுகம் மலையில் மாய்ந்தது, இதுதான் வந்துட்டு கரெக்ட் ஆன்சர். ஓகேவா? அடுத்து அதாவது இதில் வந்துட்டு நீங்கள் ஃபஸ்ட் இந்த மூணு வேர்ட்ஸ்லையும் நீங்கள் அந்த ஃபஸ்ட் லெட்டர்ஸை வந்துட்டு பார்த்து கண்டுபிடிக்கணும். தவறான இணையை தேர்ந்தெடுக்க. நவீன இலக்கியம் அப்படிங்கிறது ஃபோக் லிட்ரேச்சர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்துட்டு என்னென்னா தவறான இது. ஓகேவா? மாடர்ன் லிட்ரேச்சர் அப்படின்னு சொல்லிட்டு வரணும். ஸோ ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அடுத்து இருபொருள் தருக. படித்தல் அப்படிங்கிறது வேற, படி அப்படிங்கிறதோட இருபொருள். படித்தல் அப்படிங்கிறது நம்ம வந்துட்டு லேர்ன் பண்ணுறது, வீட்டின் படி அப்படிங்கிறது வாசலை சொல்கிறது. ஸோ நம்மளுக்கு வந்துட்டு ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அடுத்து எங்கே நிற்கிற இந்த பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக்கும் பொழுது எவ்வாறு அமையும்? ஓகேவா? எழுத்து வழக்காக நம்ம எழுதும்போது எப்படி இருக்கும்னு கேட்டிருக்காங்க. ஸோ எங்கே நிற்கிற அப்படிங்கிறத நம்ம எங்கே நிற்கிறாய், எங்கே நிற்கிறாய் அப்படிங்கிறது தான் கரெக்டு. அடுத்து 86 பார்த்தோன்னா ஊர் பெயரின் மறுஉவை எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்துட்டு நமக்கு கோயம்புத்தூருக்கு கோவை வரும். அடுத்ததாக பார்த்தோம்னா கீழ்காணும் தொடர்களில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. ஒரு அழகிய சிற்றூரில் ஓர் குளம் இருந்தது. இது வந்து தவறு. ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது தான் வரணும். அடுத்து பொருத்தமான சொல்லை தேடுங்க. தேன் மலை. ஓகேவா? புதிய சொல் உருவாக்குகன்னு சொல்லியிருக்காங்க. தேன் விளக்கு வராது, இல்லைன்னா விளக்கு தேன் வராது, மணி தேன், தேன்மணி, இதெல்லாமே தப்பு தான். ஓகேவா? தேன்மலை அப்படிங்கிறது தான் கரெக்டான ஃபார்மேஷனாக இருக்கும். அடுத்து பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. இலக்கிய மன்ற விழாவில் முகிலன் சிறப்பாக உரை ஆற்றினார். ஓகேவா? இந்த ரை தான் கரெக்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சரியான இணைப்பு சொல். உணவு வகைகளும் உணவு சமைக்கும் முறைகளும் மொழியில் நயம்பட சொல்லப்படும் முறைமையை படித்து சுவைத்து, இங்கே வந்து என்னென்னா அதுபோல அப்படின்னு வரணும். ஓகேவா? அதுபோல ஈர்ப்புடன் எழுத பழகுதல், எழுத பழகுதல் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு விடுபட்ட சரியான இணைப்பு சொல்லை தேர்ந்தெடுக்கன்னு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஆன்சர் வந்துட்டு அதுபோல அப்படிங்கிறது தான் கரெக்டு. சிறுவன் எதிர்பாலினத்தை குறிக்கும் சொல் எது? சிறுவனுக்கு எதிர் வந்துட்டு சிறுமி அப்படிங்கிறது தான். அடுத்து வி, இதோட ஓரெழுத்து ஒரு மொழி என்னன்னா காற்று அப்படிங்கிறது தான் ஓரெழுத்து ஒரு மொழி சொல். சொல் பொருள் பொறுத்துக. வையம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு உலகம் அப்படின்னு வரும். நவிழல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லல், தணல் அப்படின்னா நெருப்பு, அடுத்து அனித்து அப்படின்னா அருகில் அப்படின்னு வந்துட்டு மீனிங். ஓகேவா? ஸோ அருகில் அப்படிங்கிறது. அப்போ நம்மளுக்கு வந்துட்டு இதுக்கான ஆன்சர் வந்து நம்மளுக்கு முன்னாடி வந்து நம்பர்ஸ் கொடுத்துருக்கனால நம்ம அதை பார்த்து தான் போடணும். அப்போ நமக்கு வந்துட்டு 2413 அப்படிங்கிறது தான் கரெக்ட் ஆன்சர். அடுத்ததாக பார்த்தோம்னா பொருந்தா சொல்லை கண்டறிக. தந்தை, தத்தை, சுகம், வெறுப்பு, கிள்ளைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்துட்டு நம்மளுக்கு இதுக்கான பொருள் தெரிஞ்சால் மட்டும்தான் இதை வந்துட்டு கண்டுபிடிக்க முடியும். ஓகேவா? ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெறுப்பு அப்படிங்கிறது மலையை குறிக்கும். ஸோ அது மட்டும்தான் என்னென்னா வேறு ஒரு பொருளை வந்துட்டு தர்றதா இருக்குது. அடுத்து பொருந்தா சொல்லை கண்டறிக. கர்நாடகம், கேரளா, ஆந்திரா இது எல்லாமே நம்ம இந்திய நாட்டுக்குள்ளே இருக்குது. ஸோ அப்போ இலங்கை மட்டும்தான் என்னென்னா நம்மளுக்கு இந்த இடத்துல தனியாக இருக்குது. ஸோ அதான் பொருந்தாத சொல். அடுத்து அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இங்கே வந்துட்டு ஞானம், நன்மை, யவனர் வழங்கு, இதுதான் வந்துட்டு கரெக்ட் ஆன்சர். அடுத்ததாக நம்ம பார்த்தோம்னா பொருந்தா இணையை கண்டறிக. இது வந்துட்டு தமிழ் எண் வச்சு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த இதுக்கு கடலை உருண்டை அந்த இதை வந்துட்டு நீங்கள் வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு கடலை உருண்டை எங்கனம் சுவைத்து ருசித்து. ஓகேவா? இந்த இடத்துல வந்துட்டு எங்கனம் சுவைத்து 4ஆம் நம்பருக்கு வந்துட்டு ஏ வரக்கூடாது. ஸோ அது வந்துட்டு என்னென்னா நம்மளுக்கு இதுதான் வந்துட்டு பொருந்தாதது. அடுத்ததாக பார்த்தோம்னா இருபொருள் தரும் இணையை தேர்ந்தெடுக. அரண் அப்படின்னா நமக்கு பாதுகாப்பு, இன்னொன்று கோட்டை அப்படிங்கிற பொருளை தருது. அடுத்ததாக பார்த்தோம்னா பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. அவன் திருமணத்திற்கு போய் வாரான் அப்படின்னு சொல்கிறாங்க. போய் வருகிறான் அப்படிங்கிறது தான் வந்துட்டு கரெக்ட் ஆன்சர். மன்னார்குடியின் மருவு வந்து என்னன்னா மண்ணை அப்படிங்கிறது தான் கரெக்ட் ஆன்சர். அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோவில் 100 கொஸ்டின் வந்துட்டு பார்த்துட்டோம். நம்ம அடுத்த வீடியோவில் அலகு 3ல் உள்ள மாடல் கொஸ்டின் ஒரு 100 கொஸ்டின் வந்துட்டு நம்ம பார்க்கலாம். ஓகேவா? Thank you.